நாம் மாறி மாறி வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட சங்கீதம் 50ஆம் சங்கீதம், 700ஆம் பக்கம். ஆசாபின் சங்கீதம். வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வசனித்து சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை கூப்பிடுகிறார். நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார். அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகா புசல் கொந்தளிப்பாய் இருக்கும். பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். என் ஜனமே கேள், நான் பேசுவேன். இஸ்ரவேலே, உனக்கு விரோதமாய் சாட்சியிடுவேன். நானே தேவன், உன் தேவனாயிருக்கிறேன். உன் வீட்டிலிருந்து காளைகளையும் உன் தொழுவங்களில் இருந்து ஆட்டுக்கடாக்களையும் நான் வாங்கிக் கொள்வதில்லை. மலைகளில் உள்ள பறவைகளை எல்லாம் அறிவேன், வெளியில் நடமாடுகிறவைகள் எல்லாம் என்னுடையவைகள். நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் இரத்தம் குடிப்பேனோ? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு சற்பனையை பிணைக்கிறது. இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாய் இருந்தேன், உன்னை போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன். சேர்ந்து வாசிப்போம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உட்காருவோம்.
மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரலோக தேவனே, இந்த நாளுக்காக வேளைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. ஆண்டவரே, இம்மட்டுமா இந்த ஆராதனையை நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி. இப்போதும் தேவனே, நாங்கள் வாசித்த இந்த சங்கீதத்தின் மூலமாக நாங்கள் என்ன கற்றுக்கொள்ள சித்தமாய் இருக்கிறீரோ அதை அடியேன் மூலமாக பேசுவீராக. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுங்க. சத்தமே வரலையே. காலையில எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டீங்க போல இருக்க. ஹல்லேலூயா. ஒரு ஆமென். சத்தமா ஒரு ஆமென். ஆமென், ஆமென், ஆமென் அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய பெயருங்க. ஹல்லேலூயா. அப்படி ஆக கடவுது. ஆனா வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, ஆமென் என்கிறவர் சொல்லுகிறதாவது. ஹல்லேலூயா. அப்ப ஆமென் அப்படின்னு சொன்னா யாரு? நம்முடைய தேவன் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஆமென் சொல்றதுக்கு என்ன செய்யக்கூடாது? தயங்க கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இன்றைய செய்திக்காக சங்கீதத்துக்காக நான் எடுத்த சங்கீதம் 33. துதியை குறித்து தான் பேசணும் அப்படின்னு ஒரு சங்கீதத்தை எடுத்தேன். ஆனா ஆலயத்துக்கு உள்ள வந்த பிறகு இந்த 50வது சங்கீதத்தை குறித்து பேச தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. எடுத்த சங்கீதம் வேற, பேச போற சங்கீதம் வேற. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவ்வளவுதானே ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? பக்கத்துல வந்து கேளுங்களேன், சந்தோஷமா இருக்கீங்களா? சொல்லுங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. வேத வசனம் சொல்லுகிறது, நம்ம சந்தோஷமா இருந்தாதான், மன மகிழ்ச்சியா இருந்தாதான் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை தேவன் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு போராட்டம் இருந்தாலும், தேவ சபைக்கு வரும்போது தேவ பிள்ளைகள் சில நேரத்துல துக்கமா வரலாம். ஆனா உள்ள இருக்கும்போது, ஆராதிக்கும் போது, தேவனை துதிக்கும் போது, பாட்டு படிக்கும் போது நீங்க எப்படி ஆராதிக்கணும் அப்படின்னா சந்தோஷமா ஆராதிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க துக்க முகத்தோடு அல்லேலூயா சொல்லுங்க அப்படின்னா, அல்லேலூயா அப்படி சொன்னீங்கன்னா ஆண்டவர் அதுல பிரியமா இருக்க மாட்டார். ஹல்லேலூயா. எல்லாரும் என் மேல கோபத்துல இருக்கீங்களோ? ஹல்லேலூயா.
பாருங்க, வேத வார்த்தைகள் கடிந்து கொள்ளுவதற்கும் சிட்சிப்பதற்கும் சீர்திருத்துவதற்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நாளைக்கு பரலோகத்துக்கு யாராவது ஒரு ஆத்மா போகல அப்படின்னாலும் ஊழியர்கிட்ட ஆண்டவர் கணக்கு கேட்பாரு. நீ சிட்சிக்கல உன் ஜனங்களை, நீ சரியா வேதத்தை போதிக்கல, அப்ப என்ன சொல்ல முடியும் பாருங்க. அதனால சில நேரங்கள்ல கடினமான வார்த்தைகள் வந்தா எல்லாருக்காகவும் அது வருகிறது, உங்க ஒரு நபருக்காக வரல. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் எனக்காக பேசுறாரு. யார் தப்பு பண்ணிருக்கோமோ அவர்களுடைய இருதயத்துல மாத்திரம்தான் அந்த வார்த்தை குத்தும். இப்போ சாதாரணமா ஒரு திருட்டை குறிச்சு நான் பேசுறேன்னு வைங்களேன், நீ திருடனை கண்டால் ஒருமித்து போகிறாய், இந்த வசனத்தை குறிச்சு நான் பிரசங்கிக்கிறேன் அப்படின்னா யாரோ திருடிட்டு வந்திருக்கிற ஒரு மனுஷனுக்கு தான் அந்த வார்த்தை குத்துமே தவிர திருட்டே பண்ணாம நீதிமானாய் வாழ்கிறவனுடைய இருதயத்தை அந்த வார்த்தை குத்தாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஒரு சில வார்த்தைகளை தேவன் பேசும்போது பலிபீடத்திலிருந்து போதகர் மூலமாய் வருகிற போது நாம் ஏற்றுக்கொள்ளுகிற சுபாவம் உள்ளவர்களாக இருக்கணும். நீங்க சரியா பெர்ஃபெக்டா இருந்தா இந்த வார்த்தை எனக்கு இல்ல, இது வேற யாருக்கோ அப்படின்னு விட்டுருங்க. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. சரி, சப்ஜெக்ட் வேற எங்கேயோ போகுது, நம்ம உள்ள வருவோம். ஆசாபின் சங்கீதம் பாருங்க. 5வது வசனத்தை வாசிக்கும் போது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். பலியினாலே என்னுடனே உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள். ஆண்டவர் ஒரு நாள் சொல்லுவார், அவர் நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு நாளிலே பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்ப பலி என்று சொன்னால் என்ன? பலி என்று சொல்லும் போது பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனுஷனுடைய பாவம் போக்கப்பட வேண்டுமானால் அவன் துன்மார்க்கனாய் வாழும் போது அந்த பாவத்தில் இருந்து அவனுக்கு ஒரு பரிகாரம் வேண்டுமானால் ஒரு ஆட்டையோ மாட்டையோ புறாவையோ பலி செலுத்த வேண்டும் என்பது நியமமாயிருந்தது.
ஹல்லேலூயா. இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, தங்களுடைய மன விருப்பத்துக்கு ஏற்றபடி, தங்களுடைய சுய இச்சைகளின்படி அவர்கள் அநேக பாவங்களை செய்துவிட்டு கர்த்தருக்கு பலி செலுத்தினால் இந்த பாவத்தில இருந்து நம்ம தப்பி விடலாம் என்று சொல்லி பலிகளை ஏராளமாக திரளான பலிகளை செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல பாக்குறாரு, இவன் ஆட்டையும் மாட்டையும் புறாவையும் கொண்டு பலி செலுத்தி விட்டு தன்னுடைய பாவத்தில இருந்து தப்பித்துக் கொள்ளலாம், என்ன பிரியப்படுத்தலாம் என்று நினைக்கிறான். ஆனா இது தப்பான ஒரு காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அததான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பலிகளின் என் ஜனமே கேள், நான் பேசுவேன், இஸ்ரவேலே உனக்கு விரோதமாய் சாட்சியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் 10வது வசனத்துல பாருங்க, சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள், மலைகளில் உள்ள பறவைகளை எல்லாம் அறிவேன், வெளியிலே நடமாடுகிறவைகள் எல்லாம் என்னுடையவைகள். நான் பசியா இருந்தா உன்கிட்ட சொல்ல மாட்டேன், பசியா இருந்தா எனக்கு தேவைன்னா என்னுடையவைகள்ல இருந்து நானே எடுத்து புசிப்பேன். ஹல்லேலூயா. அதனால ஆட்டையோ மாட்டையோ பலி செலுத்தி நீ என்னை பிரியப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்காத, நீ பாவத்தில இருந்து தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்காத, அதை நான் அருவருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் உடன்படிக்கையின் தேவன். அவர் நித்திய உடன்படிக்கையின் தேவனாய் இருக்கிறார். உடன்படிக்கை என்று சொல்லும்போது என்ன? ஆண்டவர் ஒரு மனுஷனோடு ஏற்படுத்துகிற ஒரு ஏற்பாடு. அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும் நாளளவும் அந்த உடன்படிக்கை நிலை நிற்கும். நோவாவோடு கூட ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்தார். அது நித்திய உடன்படிக்கை. அது நித்திய உடன்படிக்கை என்று சொல்லும்போது வானமும் பூமியையும் ஒழிந்து போகும் மட்டும் அந்த உடன்படிக்கை உயிருள்ளதாயிருக்கும். ஹல்லேலூயா. மழையை அந்த பூமியில வர்ஷிக்க பண்ணும்போது நான் என்னுடைய வில்ல ஆகாயத்துல வைப்பேன், இனி ஒருபோதும் ஜலப்பிரளயம் வராது என்று தேவன் நோவாவோடு ஒரு நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அப்ப இந்த பூமி இனி ஜலத்தினால அழிவதில்லை என்பது தேவன் நமக்கு பண்ணி இருக்கிற நித்திய உடன்படிக்கை. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி பலவித உடன்படிக்கைகள் இருக்கிறது. மனுஷனோடு மனுஷன் செய்து கொள்ளுகிற உடன்படிக்கை, ஒரு கணவன் தன் மனைவியோடு விவாகத்திற்கு என்று உடன்படிக்கை செய்து கொள்கிறான். இப்படியாக பல உடன்படிக்கைகள் இருக்கிறது. இங்கே தேவன் சொல்லுகிறார், பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்று சொல்லுவார். ஹல்லேலூயா. என்ன பலி? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பலியான பின்பு நாம் செலுத்த வேண்டிய ஒரே ஒரு பலி உண்டு என்று சொன்னால் அது ஸ்தோத்திர பலி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் அவருடைய துதியை நாம் சொல்லி வருவதற்காக, அவரை துதிப்பதற்காக இந்த பூலோகத்தில் இருக்கும் போதும் அவரை துதிக்க வேண்டும். பரலோகத்துக்கு போன பிறகும் ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ பரலோகத்துல எப்படி துதிக்க வேண்டும் என்பதை இந்த பூமியில நம்ம உயிரோடு இருக்கும் போதே ஒரு சபையில நாம கற்றுக்கொள்கிறோம், ஆராதிக்க கற்றுக்கொள்கிறோம், தேவனை துதிக்க கற்றுக்கொள்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு ஏழை சகோதரி அப்போதான் ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டு ஒரு மாசம் இருக்கும். மிகுந்த வறுமையில வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஏழை சகோதரி. அந்த ஏழை சகோதரி தன்னுடைய பக்கத்துல, வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு சபைக்கு நாம போவோம் என்று சொல்லி, அப்படியாவது என்னுடைய வறுமை நீங்குமா என்று சொல்லி அவர்கள் தன் வீட்டின் அருகில் இருந்த ஒரு சபைக்கு போக ஆரம்பித்தார்கள். அந்த சபைக்கு போய் ஏறத்தாழ 3 வாரங்கள் ஆனது. எப்போதும் ஒரு முக்குல போய் ஓயாமல் அழுது கொண்டே இருந்தாங்க, புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் இந்த போதகர் அந்த சகோதரியை கூப்பிட்டார். ஏனம்மா, நீ எப்போதும் அழுது கொண்டிருக்கிறாய், எப்போதும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், உன்னுடைய பிரச்சனை தான் என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த சகோதரி சொன்னாங்க, ஐயா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், என் வீட்டுல ஒரு நேரம் சாப்பிடுவதற்கு கூட ஒண்ணும் இல்லை, என் வீட்டுல அரிசி பானை காலியா இருக்குது, பருப்பு ஒண்ணும் இல்லை, எதுவுமே எந்த சமையல் ஐட்டங்களும் என்னுடைய வீட்டுல இல்ல, என்னால ஒருவேளை சாப்பாடு கூட சரியா சாப்பிட முடியல, அவ்வளவு வறுமையில இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. அப்போ அந்த போதகர் அந்த ஸ்திரீயை பார்த்து, அந்த பெண்ணை பார்த்து சொன்னாரு, நம்முடைய ஆண்டவர் நீ யாரை ஆராதிக்க, நீ யாரை வணங்க இந்த இடத்தில் வந்திருக்கிறாயோ அந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் ஒன்றும் இல்லாத வெறுமையில சகலத்தையும் படைத்தார். இந்த வானத்தையும் இந்த பூமியையும் இந்த நட்சத்திரங்களையும் கடல்ல உள்ள மீன்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மனுஷனையும் எல்லாவற்றையும் படைத்தவர் நம்முடைய தேவன். நீ ஆராதிக்க வந்திருக்கிற தேவன். பூமியும் அதன் நிறைவும் சகலமும் கர்த்தருடையது. நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கலாமா அப்படின்னாரு. அப்ப நான் என்ன செய்யணும் பாஸ்டர்? அவர் சொன்னாரு, உனக்கு துதிக்க தெரியுமா? துதினா என்ன? அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்ல தெரியுமா அப்படின்னாரு. சொல்லிடுவேன் பாஸ்டர். நீ வீட்டுக்கு போன உடனே செய்ய வேண்டிய காரியம், உன் அரிசி பானை மேல கைய வை, உன் பருப்பு டப்பா மேல கைய வை, இன்னும் அந்த மஞ்சள் டப்பா மேல கைய வை, சீரக டப்பா மேல கைய வை. நீ சொல்ல வேண்டிய காரியம், என் தேவனே என்னை ஆசீர்வதியும், அல்லேலூயா உமக்கு ஸ்தோத்திரம். இதை மாத்திரம் நீ என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப சொல்லிட்டே இரு. அந்த சகோதரிக்கு இன்னும் முகத்துல ஒரு துக்கம் இருந்தது. அப்ப சொன்னாரு, நீ இப்படி துக்கப்பட்டுட்டு இருந்தா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது. நீ பழைய காரியங்களை எல்லாம் நீ மறந்து விடு. உன் வாழ்க்கையில இதற்கு முன்பாக என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அந்த சம்பவத்தை மறந்து விட்டு நீ கர்த்தரை துதிக்கும் போது உன்னுடைய முகமானது எப்போதும் சந்தோஷத்தோடு இருக்கணும். உன் முக மலர்ச்சியோடு நீ ஆண்டவரை நீ துதிக்கணும். இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உன்னுடைய இருதயத்துல நீ சந்தோஷத்தோடு துதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இப்போ இந்த சகோதரிக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் வந்துச்சு. சரி, பாஸ்டர் சொல்றதை தான் செய்வோம் அப்படின்னு வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் அரிசி பானை மேல கையை வச்சு தேவனே என்னை ஆசீர்வதியும். முதலாவது என்ன, அவங்க இருதயத்துல ஒரு சந்தோஷத்தோட இப்ப சொல்றாங்க, ஒண்ணுமே இல்ல, ஆனா அரிசி பானையில கையை வச்சு தேவனே என்னை ஆசீர்வதியும், அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு டப்பாவிலையும் கையை வச்சு அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் ஆனது, 2 நாள் ஆனது, ஆனா இவங்க துக்கப்படல. இப்ப சந்தோஷமா ஒவ்வொரு நாளும் 3 நாளும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஆண்டவர் அந்த குறிப்பிட்ட சபைக்கு போகக்கூடிய ஒரு பெரிய பணக்கார சகோதரியை பார்த்து பேசினாரு. இந்த மாதிரி இந்த பெண் இந்த வீட்டுல இருக்கிறா, உங்க சபைக்கு வர்றா, அவளுக்கு நீ ஏராளமான அரிசியும் பருப்பும் காய்கறியும் எண்ணெயும் எல்லா ஐட்டங்களையும் வாங்கிட்டு போய் அவ வீட்டை நீ நிரப்பிடு அப்படின்ட்டு.
ஹல்லேலூயா. இப்ப இந்த சகோதரி ஒரு ஆட்டோ நிறைய அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் கொண்டு வந்து அவங்க வீட்டுல எத்தனை டப்பா இருந்துச்சோ அத்தனை டப்பாவே நிரப்பிட்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. இப்போ அதை பார்த்த உடனே இந்த சகோதரிக்கு ஒரு பெரிய ஷாக் ஆகி போச்சு. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டார். ஹல்லேலூயா. என்ன அப்படி பாக்குறீங்க? இன்றைக்கு என்ன வெறுமையோடு கூட இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு என்ன தேவையோடு இந்த இடத்துல வந்திருக்கீங்களோ எனக்கு தெரியாது. உங்க வெறுமை நிறைவாய் மாற வேண்டுமானால் நீங்க தேவனிடத்துல முதலாவதாக சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருந்து கொண்டு தேவனை நீங்க துதிங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். துக்க முகத்தோடு நீங்க இருந்தா உங்க ஜெபம் கேட்கப்படாது. அன்னாள பாருங்க, அன்னாள் பல வருஷங்களாக இந்த எல்கானாவோட வருஷந்தோறும் அந்த சீலோவுல பலியிட வர்றாங்க. வேதத்துல அப்படித்தான் வாசிக்கிறோம். அப்ப பல வருஷங்கள் இந்த அன்னாள் அழுது இருக்கிறாள், இந்த அன்னாள் ஜெபம் பண்ணி இருக்கிறாள். ஆனா ஒரு நாள் வந்தது, அவள் ஜெபம் பண்ணினாள். அவள் ஜெபம் பண்ணின பிறகு வேதம் சொல்லுகிறது, அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. ஹல்லேலூயா. அவ என்னைக்கு சந்தோஷப்பட்டாலோ அன்றைக்கு அவளுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய ஆண்டவருக்கு என்ன தேவை? அப்போ அதைத்தான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி என்ன செய்யணுமா? தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு. உங்களுக்கு என்ன காரியம் உங்க வீட்டுல நடக்கணுமோ அதற்கு ஒரு 1000 ஸ்தோத்திர பலிய அநேக முறை சொல்லுங்க. ஆண்டவரோடு கூட ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு நீர் இந்த ஆசீர்வாதத்தை தந்தா, எனக்கு இந்த நன்மையை தந்தால் நான் நன்றி உள்ளவனா இருப்பேன், நான் இந்த காரியத்தை சபைக்கு செய்வேன் என்று சொல்லி ஒரு பொருத்தனையோடு கூட தேவ சமூகத்துல நம்ம என்ன செய்யணுமா? ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன எல்லாரும் கவலையோட இருக்கீங்க? சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறத ஆண்டவர் பார்க்கும்போது, தேவ தூதர்கள் பார்க்கும்போது அவர்களுடைய முகத்திலும் என்ன வரும்? ஒரு சந்தோஷம் வரும். நீங்க ரொம்ப துக்க முகமா இருந்தீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்கன்னா தேவதூதர் என்ன செய்வாரு? ஆண்டவர் உலாவுவாரா? உள்ள வந்து ஆ?
சரி, அப்போ சந்தோஷமா இருந்து ஸ்தோத்திர பலிகளை நாம் ஏறெடுக்க வேண்டும். இரண்டாவதாக பொருத்தனையோடு கூட ஏறெடுக்கப்படுகிற ஸ்தோத்திர பலிகள் தேவ சமூகத்தை எட்டும். மூன்றாவதாக ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு. ஒரு எழுப்புதல் கூட்டத்துக்கு செய்தி கொடுப்பதற்காக ஒரு தேவ ஊழியர் வந்து ஒரு ஊருக்கு போயிருந்தார். இப்போ அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல பச்சை பசேல்னு தோட்டங்கள். முதல் நாள் செய்தி கொடுத்து முடித்த பின்பு இரண்டாவது நாள் அந்த போதகர் அந்த பச்சை பசேல்னு இருக்கிற அந்த புல்வெளியில கொஞ்சம் தூரம் நடந்து ஆண்டவரை நம்ம துதிக்கலாமே, ஏதாவது ஜெபம் பண்ணலாமே, கொஞ்சம் இளைப்பாறிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறார். அவர் நடந்து போகிற வேளையில பாருங்க, ஒரு பெரிய காளை மாடு, ஒரு பெரிய காளை மாடு, யாராலையும் அடக்க முடியாத ஒரு உருவம் கொண்ட ஒரு பெரிய காளை மாடு, இரண்டு கூர்மையான கொம்புகளோட ரொம்ப வேகமா ஓடி வருது. ரொம்ப வேகமா ஓடி வருது. இவருக்கு நேராக வருகிறது. இவரை எப்படியாவது முட்டி தள்ளிவிட வேண்டும் என்று பக்கத்துல வருகிறது. வரும்போது இவருக்கு ஒண்ணுமே ஓடல. இவர் உடனே ஆண்டவரே இயேசுவே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அவர் தேவனை துதிக்க ஆரம்பித்தார், ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பித்தார். அவர் ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல சொல்ல, ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல பக்கத்துல வந்த அந்த மாடு பாருங்க, எப்படி வண்டியில ஒரு சடன் பிரேக் அடிச்சா வண்டி எப்படி நிற்குமோ அது போல அந்த காளை மாடு அப்படியே நின்னுச்சு. நின்னுட்டு எந்த வழியா வந்துச்சோ அதே வழியா அது திரும்பி ஓடியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அந்த போதகர் உள்ளத்துல பேசினாரு, மகனே, இது இந்த பட்டணத்துல இருக்கக்கூடிய, இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அசுத்த ஆவிகளை இந்த மாட்டுக்குள்ள ஏவி இந்த கூட்டம் நடக்க கூடாது, உனக்கு ஏதாவது தீங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி சிலர் அனுப்பியது. நீ ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல என்னை மகிமைப்படுத்த படுத்த நான் அந்த தடைகளை உடைத்து விட்டேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஹல்லேலூயா. 17வது வசனத்தை வாசிப்போம்.
சிட்சையை பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய்.
சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். இப்போ சபையில சிட்சிக்கிற வார்த்தைகள் வரும்போது அந்த வார்த்தைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, உதாசீனம் பண்ணக்கூடாது. சிட்சிக்கிற வார்த்தைகள் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட அந்த சிட்சையின் வார்த்தைகளை, சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். திருடனை காணும் போதும் அவனோடு ஒருமித்து போகிறாய். ஏன் நீ திருடனை காணும் போது ஒருமித்து போகிறாய் என்று சொன்னால், சபையில உன்னை சிட்சிக்கும் போது, உன்னை கடிந்து கொள்ளும் போது, உன்னை சீர்திருத்த வேத வசனங்களை போதகர் பயன்படுத்தி பேசும்போது, ஓ நீ செவி கொடுத்து கேட்கல. ஹல்லேலூயா. நீ அந்த வேத வார்த்தைகளை நீ புறக்கணித்தபடியினால் ஆண்டவர் கடைசியாக சொல்றார் பாருங்க, இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாயிருந்தேன், உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக நிறுத்துவேன். ஒருவேளை சிட்சைகள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பாவத்துல நாம ஜீவிப்போமானால் ஆண்டவர் ஒரு நாள் வரும், அது நியாயத்தீர்ப்பின் நாளாக இருக்கலாம், இந்த பூமியில நாம வாழுகிற நாட்களாக இருக்கலாம், யார் மூலமாவது அந்த பாவங்களை ஒவ்வொன்றாக நம்முடைய கண் முன்னாக நிறுத்துவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 23வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை காண்பிப்பேன். ஹல்லேலூயா. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சபையில சிட்சிக்கும் போது, சீர்திருத்தும் போது அந்த வேத வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படிந்து நீங்க நடக்கும் போது, நீங்க நடுங்கி நடக்கும் போது, அந்த வார்த்தையை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய ரட்சிப்பு இந்த சபைக்கு கடந்து வரும். ஹல்லேலூயா. அப்ப சிட்சைக்கு கீழ்ப்படியும் போதுதான் தேவனுடைய ரட்சிப்பு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால யாராவது கடிந்து கொண்டு பேசினா நம்ம மேல ஏதோ சொத்து தகராறுல தான் பாஸ்டர் பேசுறாரு, இந்த பிரதர் அப்படி பேசுறாரு அப்படின்னு ஒருபோதும் யாரும் நினைக்காதீங்க. யார் மேலையும் கசப்பு கிடையாது, யார் மேலையும் கோபம் கிடையாது, யார் மேலையும் எந்த வருத்தமும் கிடையாது. பலிபீடத்துல இருந்து தேவன் கொடுக்கிற வார்த்தையை பேசுவது ஒரு போதகருடைய கடமை, ஒரு ஊழியருடைய கடமை. ஹல்லேலூயா. அப்போ வீட்டுக்கு போனா சந்தோஷத்தோட ஸ்தோத்திர பலி சொல்லி பொருத்தனைகளை நிறைவேற்றி என்ன ஆசீர்வாதம் வேண்டுமோ இன்றைக்கு நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Alleluia.